திருவாரூர் கீழவீதியில் திருவாரூர் கிளை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் பொன்விழா ஆண்டை ஒட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கலை இலக்கிய இரவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவரும் திரைப்பட கலைஞருமான ரோஹிணி கலந்து கொண்டு தானாய் எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா என்ற தலைப்பில் பேசினார். இதில் கல்வி வேண்டும், எந்த மாதிரி கல்வி என்பது முக்கியமானது, கடைசி நிலையில் இருக்க வேண்டிய குழந்தைகளுக்கும் வாய்ப்பு கொடுக்கும் கல்வியாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீட் பற்றி எதிர்ப்பு குரல் எழுந்தது. நமது முதல்வரும் சொல்லியிருந்தார். அதன் பிறகுதான் இப்பொழுது நடக்கும் வாக்குவாதம், கோர்ட்டில் நடக்கும் வழக்குகள் என முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இதை தமிழ்நாட்டிலிருந்து முதலில் இருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அனிதா மாதிரி உயிர் போன பாதிப்பு மருத்துவம் எட்டாத கனியாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காகவும் நாம் முதலில் குரல் கொடுத்தோம். அது இந்தியா முழுவதும் இப்பொழுது மாறி அனைவரும் தீர்வு காண இடத்திற்கு சென்றுள்ளன. ஆனால் முதலில் ஆரம்பித்தது இங்கேதான். சமூகத்திற்கு தேவையானது என்ன, அதை எப்படி சாத்தியப்படுத்துவது என அறிந்திருக்கிறோம் என திரைப்பட கலைஞர் ரோஹிணி பேசினார். தொடர்ந்து திருவாரூரில் திரையரங்கில் சர்வதேச திரைப்பட விழா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நடத்துவதையொட்டி லோகோ வெளியிட்டார். மேலும் நிகழ்ச்சியில் கப்பலோட்டிய தமிழன் வ உ சி சிதம்பரனாரின் கொள்ளுபேரன் கொள்ளுபேத்தி திருவாரூரில் வசிப்பதை பெருமைப்படுத்தி கௌரவித்தார். தொடர்ந்து நாட்டுப்புற பாடல்கள், கலை நடன நிகழ்ச்சிகள், கவிதை சொற்பொழிவுகள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் என கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழர்களின் பாரம்பரிய கலைகள், இலக்கியம் அழியாமலும் இன்றைய தலைமுறையினரும் பின்பற்ற வேண்டும், விவசாயிகளின் வேளாண்மையை தவிர்க்க பாரம்பரிய விவசாயத்தை கடைபிடித்து எந்திர விவசாயம், விஞ்ஞான விவசாயத்தை தவிர்க்க வேண்டும், மக்களை பாதிக்கும் அரசியல் களையப்பட வேண்டும் உள்ளிட்ட கருத்துக்களை கலை இலக்கிய இரவு நிகழ்ச்சி மூலம் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் திரைப்பட இயக்குனர் பாரதி கிருஷ்ணகுமார், கவிஞர் வல்லம் தாஜ்பால், மேரி சுரேஷ், தமிழ் பிரியா, கலைக்குழுவினர் மகாலிங்கம், பக்கிரிதாஸ், வானம்பாடி மற்றும் கங்கை கருகுயில் கலைக்குழுவினர் என நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சவுந்தரராஜன், மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட பொருளாளர் செல்வராஜ், மாநில துணை பொதுச் செயலாளர் கவிஞர் களப்பிரான், திருவாரூர் கிளை நிர்வாகிகள் ஜெயராமன், மகாலிங்கம், அசோக்ராஜ் மற்றும் மனிதநேயன் கோவிந்தராஜ் உட்பட முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினர் நிகழ்ச்சியை நடத்தினர். நிகழ்ச்சியை பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் விடிய விடிய பார்வையிட்டு ரசித்தனர்.
எளியவர்களுக்கான, குரலற்றவர்களுக்கான குரலாக இருப்பது நமது தோழர்கள் தான். ஒரு கல்வி வேண்டும் என்று சொல்கிறோம், ஆனால் அந்த எந்த மாதிரியான கல்வி வேண்டும் என்பதிலும் மிக முக்கியமாக இருக்கிறது. வாழ்வின் நிலையில், வாழ்வின் படியில் கடைசி நிலையில் இருக்கும் குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டிய அப்படியான வாய்ப்பு கொடுக்கிற கல்விதான் அனைவருக்குமான கல்வியாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து இந்த நீட்டை பத்தி நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் வந்து மிகப்பெரிய ஒரு குரல், எதிர்ப்பு குரல் எழுந்திருக்கிறது. அது வந்து நமது முதல்வர் அவர்களும் சொல்லியிருக்காங்க அப்படின்றது.
இது வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கிற ஒரு வாக்குவாதம், ஒரு மிகப்பெரிய ஒரு கோர்ட்ல நடந்துட்டு இருக்கிற கேஸ் எல்லாம் ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. ஏன்னா இந்த வருஷம்தான் கண்டுபிடிச்சாங்களா. ஆனா இதை வந்து நாம முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருந்தோம், தமிழ்நாட்டில இருந்து சொல்லிட்டு இருந்தோம், முதல்ல இருந்தே நமக்கு நீட்டு வேண்டாம் அப்படின்னு. நீட்டுக்காக நம்ம அனிதா மாதிரியான குழந்தைகளுடைய பாதிப்பு, அந்த உயிர் போன பாதிப்பு, அது மட்டுமல்லாது ஒரு மருத்துவ படிப்பு என்பது எட்டாக்கனியாக விடக்கூடாது என்பதற்காகவும் நாம தான் முதல்ல குரல் கொடுத்திருந்தோம். அது இப்போ வந்து இந்தியா முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு குரலாக மாறி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அதை கொண்டு சென்று அதற்கான தீர்வு காணும் இடத்திற்கு அனைவரும் போயிருக்கிறார்கள். ஆனால் முதல்ல ஆரம்பிச்சது இங்கே. ஏனென்றால் நமது சமூகத்துக்கு தேவையானது என்ன, அதை எப்படி சாத்தியப்படுத்த வேண்டும் என்பதும் நாம் அறிந்திருக்கிறோம்.
சர்வதேச திரைப்பட விழா இந்த திருவாரூர் மண்ணில் நடைபெறுவது எங்களுக்கு மாநில குழு கொடுத்திருக்கிற வாய்ப்பு. அதைவிட பெரு வாய்ப்பாக இந்த லட்சினை வெளியீடு நிகழ்வையும் இந்த மண்ணில் நடத்தியமைக்கு நாங்கள் பெருமையோடு கடமைப்பட்டிருக்கிறோம். எதிர்வரும் செப்டம்பர் பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு வரை நமது தைலம்மை திரையரங்கத்தில் அத்துணை தோழர்களும் இந்த திருவாரூர் மண்ணுக்கு வர இருக்கிறார்கள்.
வேலை செய்கிறார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போது அவர்கள் நம்முடைய மக்கள் கலைஞர், திரைக்கலைஞர் ரோஹிணி அவர்களாலும் நம்முடைய களப்பரன் அவர்களாலும் பெருமை செய்யப்படுகிறார்கள். பலத்த கரவொலி வஉசியின் வாரிசுகள் தாருங்கள் நண்பர்களே, தோழர்களே. சு நெல்லையப்பன் வஉசி அவர்களின் ஐந்தாவது மகள் ஆனந்தவள்ளியின் மகள் வயிற்று மகன், நேரடி வாரிசு. அதே போல அவரது மகள் எள்ளு பெயர்த்தி சாய் லட்சுமி. ரெண்டு பேரும் நம்முடைய திருவாரூரில் வசிப்பது நமக்கு பெருமை. அவர்களை நாம் சிறப்பு செய்திருக்கிறோம். இந்த மேடை அதற்கான வாய்ப்பை தந்திருக்கிறது. அனைவருக்கும் நன்றி. கடத்தினார் என்பது ஒரு இரத்த வரலாறு. அதே போல் அவரது
கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சி, இப்போ காதல் வந்து பொது உடல ஆயாச்சி. கருவாச்சி ஏ கருவாச்சி, கட்டழகே உன்னை தேடு கட்டரும்பு கருப்பு தான்.
பேதங்கள் ஏதுமில்லை, இங்கேயே இருங்கள் நிரந்தரமாய், எங்கேயும் திரியுங்கள் சுதந்திரமாய், இங்கேயே இருங்கள் நிரந்தரமாய், எங்கேயும் திரியுங்கள் சுதந்திரமாய்.
ஒரு ஆய்வு எடுத்தாங்களாம்.
ஆ.
ஒரு ஆண்களும் பெண்களும் எவ்வளவு நேரம் வேலை செய்யறாங்க ரெண்டு பேரும் ஒப்பிட்டு பார்த்தாங்களாம்.
ஆ. சரி.
ஒரு ஆணை காட்டிலும் பெண்ணு அதிக நேரம் வேலை செய்வதாக அந்த ஆய்வு சொல்லிச்சான்.
ஆ. சரிதானா?
ஆமா.
சொல்லலையா? சொல்லிடுங்க.
ஆரூர் மகாலிங்கம் அவர்களின் ஒரு பாடல்.
முடிஞ்சாக்கா மண்ணுக்குள்ளடா, மேல் ஜாதி கீழ் ஜாதி ஒண்ணும் இல்லடா, பூந்தேதி முடிஞ்சாக்கா மண்ணுக்குள்ளடா. திங்கிற சொத்துல சாதி மணக்குதான், போடுற செருப்புல சாதி கணக்குதான். ரெண்டையும் தந்ததெல்லாம் நாங்க தான், ரெண்டையும் தந்ததெல்லாம் நாங்க தான். மாட்டுக்கறி திங்கிறவன் மட்டும் இல்லடா, நீ மனுஷனை தான் திங்கிறிய நாய சொல்லடா.